சதோச வாகனத்தில் குடு கொண்டு வந்த ரிஷாத் பதியுதீனுக்கு இன்னும் விசாரணை இல்லை. அதே போன்று மன்னார் நீதிமன்றத்துக்கு கல்லடித்தார் என்று நீதிபதியே ரிஷாத் பதியுதீனை குற்றச்சாட்டிய போதும்.
Diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது எமர்சன் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Short News வழங்கும் புத்தம் புதிய நிகழ்ச்சி டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிஸியான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான செய்திகள் எம்மை வந்து அடைந்து கொண்டே இருக்கின்றது. அவற்றில் எது உண்மை எது பொய் என்பது எமக்கு தெரியாமல் இருக்கும் அளவுக்கு செய்திகள் வந்த வண்ணமே இருக்கின்றது. நாங்கள் இன்று முதல் இரவு ஒன்பது மணிக்கு உத்தியோகபூர்வமான உறுதிப்படுத்தப்பட்ட முக்கியமான செய்திகளை உங்களுக்கு ஒரு தொகுப்பாக வழங்க தயாராக இருக்கின்றோம். எனவே இன்று முதல் தினம்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு Short News வழங்கும் டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியை தவறவிட வேண்டாம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி நடைபெற்ற முக்கியமான செய்திகளை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் நாங்கள் முதலிடத்தை வழங்கப் போவது ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு. ஹிருணிகா பிரேமச்சந்திர இன்றைய நாளிலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தியிருந்தார். பாராளுமன்ற தேர்தலிலே தோல்வி அடைந்ததற்கு பின்னால் அவர் கலந்து கொண்ட முதலாவது ஊடகவியலாளர் சந்திப்பாக இது அமைந்திருந்தது. அதன் போது பல விடயங்களை பேசியிருந்தார். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து தேசிய பட்டியலில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் ஒரு இடத்தை எதிர்பார்க்கிறார் என்பதை தெளிவாக இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தார். இதுவரையிலே ரஞ்சித் மத்தும பண்டாரையுடைய பெயர் மாத்திரம்தான் வர்த்தமானியிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏனைய நான்கு இடங்கள் இருக்கின்றது. நான் மிகவும் பொருத்தமானவர். கடந்த காலங்களிலே பல கஷ்டமான சந்தர்ப்பங்களிலே கட்சிக்காக வேண்டி அயராது உழைத்திருக்கின்றேன். அதே போன்று அரகலய காலப்பகுதி, அதே போன்று கஷ்டமான நாடு வங்கரோத்து நிலையை அடைந்திருக்கக்கூடிய காலப்பகுதியில் எல்லாம் நான் மக்களுக்காக வேண்டி பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கின்றேன். பாராளுமன்றத்திலே குரலற்ற மக்களுடைய குரலாகவே நான் இருந்திருக்கின்றேன். அதே போன்று கட்சிக்கும் கட்சி தலைவருக்கும் ரொம்ப விசுவாசமாக நடந்திருக்கின்றேன். எனவே இந்த தேசிய பட்டியலில் எனக்கும் ஒரு இடம் வழங்கப்படுவது அது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று வெளிப்படையாகவே தனக்கும் ஒரு ஆசனத்தை தருமாறு வேண்டியிருக்கின்றார். குறிப்பாக ஒரு பெண் வேட்பாளர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அந்த தேசிய பட்டியலில் இடம்பெறுவது மிக பொருத்தமாக இருக்கும் என்ற விடயத்தை ஹிருணிகா பிரேமச்சந்திர சொல்லியிருந்தார். அதே போன்று தற்போதைய அரசாங்கத்தை பற்றியும் அவர் மூன்றில் இரண்டை எடுத்திருக்கின்றது என்பிபி, இது ரொம்பவே ஆபத்தானது, இது ஆபத்தானது என்று நான் மாத்திரம் சொல்லவில்லை, டில்வின் சில்வா ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார், ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். டில்வின் சில்வா இப்படியான ஒரு வெற்றியை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றும் சொல்லியிருந்தார். எனவே இதை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். நாங்களும் நம்புகின்றோம் அவர்கள் சரியான முறையிலே இந்த கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்ற என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அத்தோடு தேர்தல் காலங்களிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் என்பிபியினரால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மக்கள் அவற்றை எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். மக்கள் ரொம்ப கஷ்டத்திலே இருக்கின்றார்கள். முன்னால் பட்ஜெட் வரவிருக்கின்றது. அதன் போது மக்களுடைய அன்றாட செலவீனங்களை குறைப்பதன் மூலமாக, அதாவது மக்களுடைய எதிர்பார்ப்பை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த என்பிபி அரசாங்கம் செய்ய வேண்டும். அதே போன்று அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளை குறைக்க வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் ஹிருணிகா பிரேமச்சந்திர இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தார். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து தேசிய பட்டியலுக்கான இடங்கள் தான் இப்போது பலராலும் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ரஞ்சித் மத்தும பண்டாரையுடைய பேர் இப்போது வர்த்தமானியிலே உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட ஏனைய நான்கு இடங்களும் இதுவரையிலே வெளியிடப்படவில்லை. முஸ்லிம் காங்கிரஸ், ஏசிஎம்சி, அதே போன்று மனோ கணேசன் ஆகியவர்களுக்கே இது பிரித்து வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஹிருணிகா பிரேமச்சந்திர சொல்வதை போன்று அவர் பொருத்தமானவராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு அது வழங்கப்படும். பொறுத்திருந்தே பார்ப்போம். இன்றைய எங்களுடைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் இரண்டாவது இடத்தை நாங்கள் ஜெயஸ்ரீ ரங்காவுக்கு வழங்குகின்றோம். மின்னல் ரங்கா என்றால் உங்கள் அனைவருக்கும் ரொம்பவே பரிச்சயமானவர். இன்றைய தினம் சிஐடிக்கு அவரை வரவழைக்கப்பட்டது. அவருடைய இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர் விற்பனை செய்த வாகனம் சம்பந்தமாக வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சிஐடிக்கு வந்திருந்த ஜெயஸ்ரீ ரங்கா அவருடைய பிரச்சனைகளை சொல்வதை விட அதிகமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீனை பற்றியே பேசியிருந்தார். ரிஷாத் பதியுதீனை வெற்றி செய்திருந்தார் என்றே சொல்ல வேண்டும். பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். எதிர்வரக்கூடிய நாட்களிலே ரிஷாத் பதியுதீன் இதற்கான பதில்களை எப்படி சொல்ல போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெயஸ்ரீ ரங்கா பல ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில்களை வழங்கும் போதே இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். ஜெயஸ்ரீ ரங்கா என்ன சொன்னார், இதோ பாருங்க. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுஜீவ சேனசிங்கவுக்கு வழங்கிய வாகன பெர்மிட் சம்பந்தமான விசாரணைக்கு தான் இன்றைய தினம் சிஐடிக்கு வருகை தந்திருந்தார் வாக்குமூலத்தை வழங்குவதற்காக வேண்டி. ஜெயஸ்ரீ ரங்கா உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கக்கூடிய வாகன பெர்மிட்களை அவர்கள் விற்பனை செய்வார்கள். ஆனால் ஜெயஸ்ரீ ரங்கா வியாபாரிகளுக்கு அதனை விற்பனை செய்ய அஞ்சியதாகவும், சுஜீவ சேனசிங்க பாராளுமன்ற உறுப்பினர், எனவே அவருக்கு நான் அதனை விற்பனை செய்தேன், இப்போது என்னை அழைத்திருக்கின்றார்கள் அது சம்பந்தமான விசாரணைகளுக்கு, எனவே எனக்கு தெரியாது ஏன் இவ்வளவு நாட்கள் கழித்து பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் என்னை இவர்கள் அழைத்திருக்கின்றார்கள் என்ற வினாவை கேட்டிருந்தார். அதே போன்று இனி எப்போதும் நான் சிஐடிக்கு வருவதற்கு அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டேன், ரணில் இல்லை, ராஜபக்சாக்கள் இல்லை, எனவே பொய் குற்றச்சாட்டுக்களை என் மீது சுமத்தி என்னை அடைப்பதற்கான வேலைகளை செய்வதற்கு இப்போது யாரும் இல்லை, இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படியான வேலைகளை செய்யாது என்று அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கத்திற்கு ஒரு சின்ன கிரெடிட்டையும் அங்கே ஜெயஸ்ரீரங்கா சொல்லியிருந்தார். கடந்த காலங்களிலே அவரை சிஐடிக்கு வர சொல்லி தான் சொன்ன விடயங்களை பதிவு செய்யாமல் எழுதாமல் தான் சொல்லாத விடயங்களை எழுதி அவர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கு ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம், ராஜபக்சாக்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் இது போன்ற விடயங்களை செய்யாது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதே போன்று ஜெயஸ்ரீரங்கா இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கட்டும், என்பிபி அரசாங்கமாக இருக்கட்டும், அரகலையால் வந்த அரசாங்கம் தான், அரகலையால் வந்த ஜனாதிபதி தான். எனவே அரகல கால பகுதியிலே பல வழக்குகள் அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்குகளை துரிதப்படுத்த வேண்டும். போலீசார் அதே போன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவர்களுடைய ப்ரொமோஷன்களை அதிகரித்துக் கொள்வதற்காக வேண்டி பொய் வழக்குகளை தாக்கல் செய்து செய்யாத குற்றங்களை ஒத்துக்கொள்ளுமாறு பல தடவைகளிலே செய்திருக்கின்றார்கள், சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இது போன்ற விடயங்களில் போலீசார் கண்டிப்பாக அவர்கள் அவர்களை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இது சம்பந்தமான வழக்குகளை அவசரமாக மீண்டும் ஒரு முறை ஆராய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் ஜெயஸ்ரீரங்கா அங்கே சொல்லியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தியவர்கள் உள்ளே போகவில்லை, பிரதான சூத்திரதாரிகள் கண்டறியப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். அதே போன்று அதற்கு பின்னால் ரிஷாத் பதியுதீன் மீது பாரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். குறிப்பாக வில்பத்து காடழித்த ரிஷாத் பதியுதீன் உள்ளே போகவில்லை, அவர் வெளியே இருக்கிறார். அதே போன்று ரிஷாத் பதியுதீன் மீது இன்னும் ஒரு பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்தார். தன்னுடைய வீட்டிலே பணி பணிப்பெண்ணாக கடமையாற்றிய அந்த பெண்ணை டொமஸ்டிக் ரேப் என்ற அந்த சொல்லை அவர் பயன்படுத்துகிறார்.
ඒ වගේ ගෙදර හිටපු මේ ඩොමෙස්ටික් රේප් කරලා මැරුවා කියලා කියපු රිෂාඩ් බදිලා නෙමෙයි ඇතුළේ ගියේ.
சதோச வாகனத்தில் குடு கொண்டுவந்த ரிஷாத் பதியுதீனுக்கு இன்னும் விசாரணை இல்லை. அதே போன்று மன்னார் நீதிமன்றத்துக்கு கல்லடித்தார் என்று நீதிபதியே ரிஷாத் பதியுதீனை குற்றச்சாட்டிய போதும் அட்டர்னி ஜெனரல் ரிஷாத் பதியுதீனுடைய பெயரை அங்கே குறிப்பிடவில்லை என்று ரிஷாத் பதியுதீன் மீது பாரிய நான்கு குற்றச்சாட்டுக்களை ஜெயஸ்ரீ ரங்கா இன்றைய தினத்திலே சொல்லியிருந்தார். பொறுத்திருந்து பார்ப்போம் ரிஷாத் பதியுதீன் இதற்கான பதில்களை எப்படி வழங்கப் போகின்றார் என்று. டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் மூன்றாவது இடத்தை நாங்கள் பிள்ளையானுக்கு வழங்குகின்றோம். இன்றைய தினம் பிள்ளையானும் சிஐடிக்கு வருகை தந்திருந்தார். பிள்ளையான் வரக்கூடிய நேரத்திலே ஒரு மிகப்பெரிய பேக்கோடு பொதியோடு வந்திருந்தார். சில போது அவர் நினைத்திருப்பார், எனக்கு மீண்டும் வெளியிலே போவதற்கான வாய்ப்பு கிடைக்காது, இன்றைய தினம் நான் கைது செய்யப்பட்டு விடுவேனோ என்று அவர் தயாராக வந்திருப்பாரோ தெரியவில்லை. அவரிடத்திலும் பல கேள்விகள் ஊடகவியலாளர்களினால் கேட்கப்பட்டது. பல விடயங்களை அவருக்கு தெரிந்த சிங்களத்திலே சொல்லியிருந்தார்.
මචං මම සිංහල පොඩක් තමයි කතා කරන්න පුළුවන්.
පොඩ්ඩක් කියපන්.
அசாத் மௌலானா சேனல் ஃபோவுக்கு வழங்கிய பேட்டி சம்பந்தமாகவே இன்றைய தினம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே தேர்தல் காலத்திலே நான் வருவதாக சொல்லப்பட்டது, அது மிக மோசமான ஒரு விடயம். நான் அங்கே தேர்தலில் ஈடுபட்டிருக்கின்றேன், நான் முன்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே போலீஸ் ஊடக பே பேச்சாளர் சொன்ன விடயம் அது எனக்கு ரொம்பவே மன வருத்தத்தை தந்ததாக சொல்லியிருந்தார். அதே போன்று பிரதான சூத்திரதாரியை கண்டறிய வேண்டும், ஈஸ்டர் தாக்குதலிலே பிரதான சூத்திரதாரி கண்டறியப்பட வேண்டும், அது நடைபெறும் போது நான் சிறையிலே இருந்தேன், எனவே நான் அதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்ன நேரத்திலே ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை தொடுத்தார்கள். நீங்கள் உள்ளே இருந்து அதனை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள், இந்தியாவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாகத்தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை சொன்ன போது அதனை அவர் மறுத்திருக்கிறார். அவர் மறுக்கிறார், நான் அப்படி ஒன்றுக்குமே சம்பந்தப்படவில்லை என்ற விடயத்தை சொன்னார். அதே போன்று ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக முழுமையான ஒத்துழைப்பை தான் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சொன்னார். அதே போன்று அசாத் மௌலானா டயஸ்போராக்களினால் கொண்டு வரப்பட்ட ஒரு ஏஜென்ட் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் தன்னுடைய பிஆரை செய்து கொள்வதற்காக வேண்டி பல அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அசாத் மௌலானாவை நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், இதை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். ஊடகவியலாளர்கள் அவரிடத்திலே கேட்கின்றார்கள், நீங்கள் மீண்டும் திரும்பி வருவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றதா? இந்த ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி அவர் சிஐடிக்கு செல்வதற்கு முன்னால் அவர்கள் கேட்கும் போது, நீங்கள் இவ்வளவு பெரிய ஒரு பேக்கையும் கொண்டு வந்திருக்கின்றீர்கள், மீண்டும் திரும்பி வருவீர்களா என்று கேட்டபோது கண்டிப்பாக திரும்பி வருவேன், நான் குற்றவாளி அல்ல என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று திரும்பி வந்திருக்கின்றார். சுமார் ஐந்து மணி நேரம் அவரிடத்திலே வாக்கு மூலம் பெறப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எதிர்காலத்திலே என்ன நடைபெறப் போகின்றது என்று. டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் நான்காம் இடம் ஹரீன் பெர்னாண்டோவுக்கு உங்களுக்கு தெரியும், தேர்தல் கால பகுதியிலே சட்டவிரோத பேரணி ஒன்றை நடாத்தியிருந்தார். உங்கள் மெஸ்ஸியுடைய ஜேர்சியை போட்டுக்கொண்டு பத்தாம் இலக்க ஜேர்சியோடு பதுளையில் ஒரு மிகப்பெரிய ரணகலத்தை ஏற்படுத்தினார் ஹரீன் பெர்னாண்டோ. அது சம்பந்தமாக இன்றைய தினத்திலே கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான தகவல்களை இதோ பாருங்கள்.
අඩුම ගානේ සිලින්ඩරයක් පක්ෂයක ලාංඡනයක් තිබුණේ නෑ. නමුත් අනිත් පක්ෂ ඒගොල්ලන්ගේ ලාංඡනේ ටී-ෂර්ට් එක ගහන් යනකොට ඔවුන් අත්අඩංගුවට නොගැනීමයි මාව අත්අඩංගුවට ගැනීමයි හොඳයි. ඉතින් මං අර කිව්වා වගේ සතුටු වෙනවා.
இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் நாங்கள் அடுத்து கொண்டு வரக்கூடிய செய்தி உதய கம்மன் பிளவுடைய செய்தி. ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தியிருந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் மிகப்பெரிய அளப்பறைகளை வழங்கிய உதய கம்மன் பில இப்போது அட்ரஸ் இல்லாமல் முகவரியற்று போயிருக்கின்றார். ஆனால் அப்பப்ப ஊடகவியலாளர்கள் சந்திப்பை நடாத்துவது அவருடைய வழக்கம். வந்து நடைபெறாத விடயங்களை எல்லாம் அப்படியே சும்மா அள்ளி கொட்டிவிட்டு செல்வார். அப்படி ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடைபெற்றது. அதனை அதிகமானவர்கள் காமெடியாகத்தான் எடுத்திருந்தார்கள். அவர் சொன்ன விடயம், அனுரகுமார திசாநாயக்கவை தான் ஒரு மிகப்பெரிய மெஜிஷியனாக, மிகப்பெரிய மந்திரவாதியாக பார்க்கின்றேன், ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்லியிருந்தார். உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தல் காலத்திலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவர் ஒரு சவாலை விடுத்திருந்தார். முடிந்தால் ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் பெற்ற வாக்குகளை விட ஒரு வாக்காவது அதிகமாக பெற்று காட்டுங்கள் என்று ஒரு சவாலை விடுத்திருந்தார். இப்போது பல லட்சக்கணக்கான வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொள்ள மெல்ல மழுப்பி அதனை சர்வஜன அதிகாரமும் அப்படித்தான் பல வாக்குகளை பெற்றது என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க உண்மையிலே மந்திரவாதித்தான், அவர் மந்திரவாதி அல்ல என்று பொய் சொல்லி இருக்கின்றார் என்று அப்படி ஒரு மழுப்பலை மழுப்பிவிட்டு வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் ஒன்றிணைத்த அனைவரையும் ஒரு தாய் பிள்ளைகள் போன்று ஒற்றுமைப்படுத்திய பெருமை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இருக்கின்றது என்ற விடயத்தையும் அடித்துவிட்டு மெல்ல ஊடகவியலாளர் சந்திப்பை நிறைவு செய்திருக்கின்றார் உதய கம்மன்பில. கடந்த காலங்களிலே அவர் ஆடிய ஆட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இவைகள் தான் இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்த டாப் ஸ்டோரிஸ். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினமும் நடைபெறக்கூடிய முக்கியமான விடயங்களை எங்களுடைய இரவு ஒன்பது மணிக்கு டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக புதிய பாராளுமன்றம் நாளைய தினம் ஒன்று கூடுகின்றது. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் ஆங்காங்கே பார்த்திருப்பீர்கள். நாளைய தினம் என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடைபெறப் போகின்றது, யார் யாரெல்லாம் என்னென்ன விடயங்களை பேசப் போகின்றார்கள், யார் யாரெல்லாம் செய்திகளை உண்டாக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தே பார்ப்போம். அதுவரையிலே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.